Gnanadarshan Seva Foundation for the Disabled Blind Girls Home. G C Sundaresan, founder trustee, Gnanadarshan Seva Foundation for Disabled Blind Girls Home, new number three, old number two, Kambar Street, Mehta Nagar, Aminjikarai, Chennai twenty nine. Gnanadarshan website Gnanadarshan foundation dot O R G, email nine triple four eight four one six three two, nine two eight two four one zero three four three. இது வந்து கம்பர் தெரு, மேத்தா நகர், சோபன் பாபு, நடிகர் சோபன் பாபு சிலை இருக்கும், அது பக்கத்தில் வரும். அது வணக்கம், வாழ்த்துக்கள், பிறந்தநாள்.
வணக்கம் சொல்லுங்க. பிளெஸிங் வாங்குங்க.
சார் சொல்ல முடிஞ்சு போச்சா?
சித்தர் கோயில் பார்த்தீங்களா? உங்களை பார்த்தோன்னே சொல்லிட்டேன் சித்தர் கோயில்.
ஆ
ஏன்னா அங்கிள் தெரியாதா உனக்கு? அப்புறமா என்ன? ஆ?
ஆ நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நான் நாதமுனியில் முடிச்சு.
எங்க நாகூர்லேருந்து வரீங்களா?
ஆமாம், இல்லை பஸ்லேயே வந்துட்டேன்.
திருவட்டூர்லேருந்து ட்ரெயினா? ஏன் ட்ரெயினில் வந்திருந்தேன்னா இங்கே வந்துருக்கலாம்.
எல்லாம் ஒன்று தான், பஸ்ஸே இங்கே கொண்டு வந்து விடுது. ஒன் ஃபிஃப்டி நைன் ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுது.
அப்படியா? அப்பா வேர்த்து விறுவிறு போயிட்டு இருக்கு.
மெட்ரோவில் வரலாம், அது கொஞ்சம் ஏறி இறங்கணும் சென்ட்ரலில். சரிங்களா?
நீங்க தான் முக்கிய புள்ளி இங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் இங்க. இதோ இங்க வந்துருச்சு. நீங்க காலையில அனுப்பிச்சிருக்கீங்க.
ஆ ஆமாங்க, அது இன் அதுதான் இன்றைக்கி ப்ரோக்ராம் அது.
நீங்க காலையில எட்டே காலுக்கு அனுப்பிச்சது. இன்னைக்கு ப்ரோக்ராம் அது.
ஆ அவங்க ஏன் அட்சய திருதிக்கு பண்ணுறாங்க? அது பண்ணால் நமக்கு சம்மந்தம் கிடையாது. மே மே ஃபஸ்ட்டு உங்கள் குழந்தை பிறந்த நாளுக்கு இதுக்குரிய இடத்த கொடுத்தவங்க சீதா அம்மா.
அவங்களுக்கு
என்னதுப்பா? நன்றி நன்றி. இரு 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 இரு, கொடு கொடு கொடு. குழந்தை பிறந்தநாள் தாகேஷ் வாழ்த்துக்கள், நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அண்ணனுக்கு ரா ராகேஷ்க்கு வாழ்த்துக்கள், நன்றி நன்றி நன்றி.
மகேஷ் மகன் தாவேஷ் பிறந்த நாளுக்காக அன்னை உள்ள முதியோர்களுக்கு காலை மதியம் இரவு மூன்று வேளை உணவு வழங்க சித்தர் பீடத்தைச் சேர்ந்த கோதண்டம் பொன் பார்த்தசாரதி வடபழனி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். தாவேஷ் அவர்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் பெற்றோர்களை அன்பு பாராட்டுகின்ற மகனாக வளர்ந்து எதிர்காலத்தில் பெயர் சொல்லும் பிள்ளையாக திகழ வேண்டும். மகேஷ் அவர்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் அமைய ஆண்டவன் அருள் புரிய நீங்களாம் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணீங்க. பண்ணிங்க.
சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்றி கூரிசை தனிவேல் வாழ்க, பூக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாசிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். மூவெரு முகங்கள் போற்றி, முகங்களி கருணை போற்றி, யாவரும் துதிக்க நன்று ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாமணிவைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, சண்முகா உன் திருக்கைவேல் போற்றி போற்றி. அகத்திலாடும் ஆண்டவனே, ஏழைக்கு இறங்கும் பெருமானே, எங்கள் குடி சீமானே, தலைவா இறைவா குருவாய் வருவாய் முருகா குகனே போற்றி போற்றி.
இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம், உள்மனம், ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை, நலாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே. இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரி சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும்.
திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai nine three eight two six eight nine eight one four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.